ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சுத்தம் பண்ண இறால் பாருங்கள், மசாலா போட்டது. இதை ஃப்ரை பண்ணி இறாவை வச்சு எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பேன் சூடு ஏறட்டும். இறால் வந்து சுத்தம் பண்ணி காரம் மசாலா போட்டு ஊற வச்சிடுது. உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சில்லி பவுட்ரு, வேறு எதுவுமே நம்ம சேர்க்கல இதில். இப்போது இறால் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், எண்ணெயில் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் திருப்பி விட்டாலே நல்லா வெந்துடும் மொறுமொறுப்பாக. இப்போது இதை இறக்கிட்டு அடுத்தது ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சம் பேன் சூடு ஏறினதும் லேசாக ஆயில் போட்டுக்கோங்க. ப்ரெட்டு கட் பண்ணியாச்சு. கட் பண்ண ப்ரெட்டு பேனில் வச்சுருக்கேன். இப்போது இது மேலேயே எக்கு ஒன்று உடச்சி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சில்லி பவுடர், ஒரு அவசரம் சமைக்க டைம் இல்லைன்னா அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சால்ட்டும் சில்லி பவுடரும் தான் சேர்த்துருக்கேன். இப்போது இது மேலேயே இந்த ஃப்ரை பண்ண இறாலை நம்ம சேர்த்துடுறோம். ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். ஒரு டைம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அடிக்கடிக்கு நான் இறால் வாங்கினாலே இந்த மாதிரி பண்ணுவேன்.
குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இறால் சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. மேலேயே இன்னொரு எக்கை உடச்சி விட்டுருங்க. மறுபடியும் கொஞ்சம் சால்ட்டு லேசாக தூவிக்கோங்க. Salt and chilli. இதிலே பட்டர் போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா அந்த உப்பு இந்த இறாலோட நல்லா இதுவாகணும், ஒன்றா சேரணும். அந்த அளவுக்கு நம்ம மசாலாவோடு சேர்த்து விடணும். கொஞ்சம் செவந்ததும் திருப்பலாம். நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுருங்க. இதிலோட ப்ளஸ்ஸே இறால் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இறால் கிரேவி பண்ணுறன்ட்டு தக்காளி வெங்காயத்தை ஒரு அரை கிலோ போட்டு தொக்கு பண்ணுறீங்க நிறைய பேர். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்குமே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டெலிஷியஸான இறால் சாண்ட்விச் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிஷ் நீங்களும் பண்ணுவீங்கன்னு ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends.
Sandwich மாதிரி ட்ரை பண்ணுறேன்.